வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுட்ட திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். சுட்ட திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. சுட்ட திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் கந்தனடியே நினைந்து சங்க தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரம் குன்று வளர் குகனோடு தங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. பரம் குன்று வளர் குகனோடு தங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. சுட்ட திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவன் சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். கந்தனடியே நினைந்து சங்க தமிழ் மாலை கொண்டு சந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரம் குன்று வளர் குகனோடு தங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. கந்தனது வேலெடுத்து காவடிகள் தோளெடுத்து கால்நடையாய் வந்து சேரும் கூட்டமே. அந்த தோளெடுத்த காவடிகள் தோகை மயில் வாகனனின் சேவடிகள் தேடி வரும் நாட்டமே. சுட்ட திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். சேவடிகள் தேடி வர சிந்தையெல்லாம் மக்களுக்கு தென்பழனி ஆண்டி தந்த சொந்தமே. அந்த தென்பழனி மீதமர்ந்து செந்தில் வடி வேலனுக்கு தேசமெல்லாம் பாடி வரும் சந்தமே. சுட்ட திருநீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம்.
பக்கமிரு மாதிருக்க சொக்கவள்ளி வேலெடுத்து பச்சை மயில் உச்சி வரும் வேலனே. உந்தன் பஞ்சடியை நெஞ்சிருத்தி பால் கூடத்தை தோளெடுத்தால் அஞ்சி மிக்க கெஞ்சிடுவான் காலனே. உந்தன் பஞ்சடியை நெஞ்சிருத்தி பால் கூடத்தை தோளெடுத்தால் அஞ்சி மிக்க கெஞ்சிடுவான் காலனே. சுட்ட திருநீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். மாது குறவள்ளியுடன் வண்ணமயில் ஏறி வரும் நீதிபதியானவனே சண்முகம். அந்த நீதியிலே நானும் ஒரு பாதி என சேர்ந்திருக்கும் செய்தி சொல்ல வேணும் ஐயா சண்முகம். அந்த நீதியிலே நானும் ஒரு பாதி என சேர்ந்திருக்கும் செய்தி சொல்ல வேணும் ஐயா சண்முகம். சுட்ட திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவன் சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். வரம் குன்று வளர் குகனோடு தங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் 16மே. சுட்ட திருநீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.